இன்றைய Panjangam ஜூலை இருபத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆடி மாதம் ஆறாம் நாள் திங்கட்கிழமை. திருவோணம் நட்சத்திரம் இரவு பத்து மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை, அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம். தேய்பிறை பிரதமை திதி பிற்பகல் ஒரு மணி பதிமூன்று நிமிடம் வரை, அதன் பிறகு துதியை திதி. அமிர்த சித்த யோகம். மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று ஆஷாட பகுளம், ஸ்ரவண விரதம், அசூன்ய சயன விரதம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, நண்பகல் பன்னெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் நண்பகல் பன்னெண்டு மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன் சுக்கிரன், சிம்மத்தில் புதன், கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. உத்தியோக ரீதியாக சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்கள் வேலை மாறணும், இல்லை புதிய வேலையில் சேரணும், இல்லை வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளின் காரணமாக புதிய இடத்தில் வேலைக்கு சேருவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய தனிப்பட்ட திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் குழப்பங்கள் இருந்தாலும், வயிறு சம்பந்தப்பட்ட குழப்பங்கள் இருந்தாலும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. பண விவகாரங்களில் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்கவலைகள், விரக்தி மனப்பான்மை போன்ற விஷயங்களால் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல குறிப்பா வயிறு உப்பசம், வயிறு சம்பந்தம், அஜீரண கோளாறுகள்லாம் இன்னைக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால பெருசாக கவலைப்பட வேண்டாம். நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு, சுகங்கள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகமான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்த்து மேன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆதாயம் அதிகரிக்கும், பணபலம் அதிகரிக்கும், எதிரிகளின் சிக்கல்களை தீர்க்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு வகையில் அனுகூல பலன்கள் ஏற்படும். நீங்கள் தனியார் நிறுவனத்தில் வேலை பண்ணுறவராக இருந்தால் மேல் அதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாய் தந்தையரின் அரவணைப்புக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
ரிஷப ராசி. ராசியில குரு செவ்வாய் சேர்க்கை, ஒன்பதாம் இடத்துல குருவின் பார்வையில சந்திரன் இருக்கிறது. கஜகேசரி யுகத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியத்தில் இருந்த தடைகளை விலக்கி நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தையுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். அதுவும் குறிப்பா உங்களுடைய வேலை விஷயமான சில மாற்றங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் இருந்த மனஸ்தாபத்தை போக்குவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டால் ஆதாயம் ஏற்படும். மனசு விட்டு பேசுங்க. ஆனால் அதே சமயம் உங்களுடைய கோபதாபத்தில் இருக்கும் நியாயமான வார்த்தைகளை பயன்படுத்துவது நல்லது. வார்த்தை விரயங்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். இருப்பினும் இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். பதவி சார்ந்த விஷயங்களில் சற்று கடுமையான முயற்சி தேவைப்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம். இளம் வயது பிராயத்தினருக்கு, அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது பேச்சுவார்த்தைகள் சுமூகமான சூழ்நிலை அமைத்து கொடுக்கும். அதே சமயம் குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில, உங்களுடைய தேவை வாழ்க்கை துணை வழியில, இப்படி எல்லா விஷயத்திலும் லாபங்கள் பெருகுவதற்குண்டான யோகம் ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். கணவன் மனைவி உறவுல இருந்த வாக்குவாதங்கள் குறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிதுன ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். மனசுல சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னதான் நீங்க உண்மையை பேசினாலும் இனிமையான வார்த்தைகளை பேசினாலும் உங்கள் குடும்பத்தாரின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக சில தேவையற்ற செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க சொந்தமா பிசினஸ் பண்ணா, நீங்க அடுத்தவங்க கிட்ட வேலைக்கு இருக்கிறவரா இருந்தா உங்களுடைய மேல் அதிகாரிகளின் தவறுகள் உங்களின் மீது சுமத்தப்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்புகள் ஏற்படாது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரின் ஆரோக்கியத்திற்காக மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதாவது மருத்துவ செலவுகள்னா ஒன்றும் இல்லாத விஷயம், ஆனால் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். பண விவகாரங்களில் இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தைக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். ஆனால் அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வேலை விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா இழுபறி நிலைமை, நீங்க செய்ய செய்ய வேண்டிய வேலையில செய்து முடிக்க முடியாத ஒரு தடுமாற்றம் ஏற்படுறதுனால மேல் அதிகாரிகளின் மன சஞ்சலத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தூக்கமின்மை காரணமாக மனச்சலனம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அனாவசியமான எண்ண விரயங்கள், வேண்டாத விஷயத்தை நினைச்சு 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 மனசுல கோபத்தை வளர்த்துக்கிறீங்களே தவிர உங்க ஆரோக்கியத்தை பாதிக்க பாதிக்கிறதுக்கு அது வாய்ப்பை ஏற்படுத்துங்கிறத உணரவே இல்லை. நிதானம் தவறும் நாள்.
கடக ராசி. ராசிநாதன் சப்தமஸ்தானத்துல சூரியன் சுக்கிரனின் பார்வையில் இருக்கிறதுனால திருமண வயதில் இருப்பவர்களுக்கு மனசு விட்டு பேசக்கூடிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதாவது உங்க மனசுக்கு பிடித்தவர்களை சந்தித்து அவர்களுடன் மனசு விட்டு பேசுவீங்க. இளம் வயதினருக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். வயது முதிர்ந்தவர்களுக்கோ திருமணமானவர்களுக்கோ கணவன் மனைவி உறவில் இருந்த அந்த மனஸ்தாபத்தை போக்குவதற்கு முயற்சி எடுத்தால் அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கௌரவ பாதிப்புகள்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய நேரம் இது. அதனால உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும், சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் நல்ல வார்த்தைகள் பேசி சந்தோஷம் அடைவீர்கள். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு, அப்பா அம்மா உறவு, அண்ணன் தம்பி உறவு எல்லாருக்கிட்டையும் நீங்கள் அந்யோன்யமாக பாசமாக நடந்துப்பீங்க. இதனால் உங்கள் பேரில் இருந்த மன வருத்தங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும், சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குடும்ப சூழ்நிலை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சக பணியாளர்களின் ஒத்துழைப்புடன் நீங்கள் உங்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். நீங்கள் சுய தொழில் செய்பவராகவோ வியாபாரியாகவோ இருந்தால் இன்று வருமானத்திற்கு குறைவு இருக்காது. குடும்ப சந்தோஷமும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்கள்ல, கடன் சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய் வாய்ப்பு இருக்கு. பண அதாவது வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்கறதோ, கடனுக்கு வட்டி கட்டுறதோ, அப்படி ஏதாவது செலவுகள் ஏற்படும். அல்லது ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா உங்களுக்கு இன்று மனக்குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான தேவையற்ற சூழ்நிலைகள் இருக்கும். உங்களுடைய குடும்பத்தாரின் செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. அதனால மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மனசை நிதானப்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வீண் சஞ் சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு இன்று குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய பண விரயங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது கவலைகள், குடும்பம் சார்ந்த கவலைகள், பணம் சார்ந்த கவலைகள், ஆரோக்கியம் சார்ந்த கவலைகள், வீடு மனை சார்ந்த பராமரிப்பு செலவுகளும் அதிகரிக்கிறதுனால இன்று மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அதனால உங்களுக்கு பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலைச்சல் ஜாஸ்தி ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலை. அலுவல் ரீதியாக உங்களுடைய சுய தொழிலில் முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. தவறான நபர்களை நம்பி பணத்தை முதலீடு செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க வகையில செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அரசு அதிகாரிகளின் மெத்தன போக்கின் காரணமாக உங்களுக்கு பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவ ரீதியாகவும் உங்களுக்கு சில சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால மன சஞ்சலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சங்கடமான நாள்.
கன்னி ராசி, ஐந்தாம் இடத்துல சந்திரன் தேய்பிறை சந்திரனா இருக்காரு. அதனால உங்களுக்கு இன்று மனக்குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுடைய செயல்பாடுகளில் தடுமாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, வீண் கோபமான வார்த்தை பிரயோகங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. நிதானத்தினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் உங்களுக்கு வருவதில் தாமதமாகும். ஆனால் உங்களுடைய சக பணியாளர்களின் தேவையற்ற பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார விஷயத்திலும் சரி, குழந்தைகள் விஷயத்திலும் சரி, உடன்பிறப்புகள் விஷயத்திலும் சரி, அடுத்தவர்களின் செயல்பாடுகளை விமர்சிக்கும் பொழுது உங்களுக்கு அது தேவையில்லாத சஞ்சலத்தை ஏற்படுத்தும். அதனால கவனமா இருந்துக்கோங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல அலைச்சலை சந்திப்பீர்கள். அரசாங்க அதிகாரிகள் அல்லது அரசு துறை சார்ந்தவர்களால் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. கலைத்துறை நண்பர்களுக்கு வருமானம் ஏற்பட்டாலும் வீண் அலைச்சல் ஏற்படும். நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மன சுமை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா சந்திரன் தன்னுடைய அனுஜன்ம நட்சத்திரமான சிரவண நட்சத்திரத்தில் இன்னைக்கு டிராவல் பண்றாரு. உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பத்தாம் நட்சத்திரம் அனுஜன்ம நட்சத்திரம். அதனால உங்களுக்கு மனக்குழப்பமும் செயல்பாடுகளில் மந்தத்தன்மையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். போற இடத்துலலாம் உங்களுக்கு நேர விரயம் ஏற்படும். ஆனா அந்த காரியம் முடிஞ்சு சக்சஸ்ஃபுல்லா வெளியில வருவீங்க. அதனால உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி, உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான முயற்சிகளில் உங்களுக்கு இழுபறி நிலைமை ஏற்படும். ஆனால் காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அரசு அதிகாரிகள் அல்லது எதிர்பாலினத்தவர்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்ட அவச்சொல்கள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால பெருசா பாதிப்புகள் ஏற்படாது. உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் அல்லது மன சஞ்சலம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பண விவகாரங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானத்தில் அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய கௌரவம் கிட்டத்தட்ட உங்களுடைய மரியாதை உயர்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சல் இருந்தாலும் ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல தாயாருடன் மனஸ்தாபம் அல்லது தாயாரின் ஆரோக்கிய விஷயம் மனக்கவலையை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய குடும்ப சந்தோஷம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குடும்பத்தில் எதிர்ப்புகள் வலுத்தாலும் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்பட்டு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆதாயம் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் செய்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும்.
விருச்சிக ராசி. இன்று உங்களுக்கு பணபலம் அதிகரித்து குடும்ப சந்தோஷம் ஏற்படக்கூடிய ஒரு யோகமான நாள். வேலை விஷயமாக நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இழந்த செல்வாக்கை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தி மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கு. தசமஸ்தானத்துல புதன் இருக்காருன்னு கவலைப்படாதீங்க, சனி பார்வையில் இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. செவ்வாயின் பார்வையில் இருக்கிறது உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட திறமையின் காரணமாக, சுய முயற்சியின் காரணமாக நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தி மன அமைதியை தரும், பூ புத்துணர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களுக்கு பிறகு நண்பர்களை சந்திப்பதற்கோ அல்லது மனதிற்கு பிடித்தவர்களை சந்திப்பதற்கோ வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுக்கு பக்க பலமாக இருந்து செயல்பட்டு உங்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக மேன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் சந்திப்பின் மூலமாக ஆதாயம் அதிகரிக்கும். உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சந்தோஷமான அனுபவங்கள் உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய அனுபவங்கள் ஏற்படும். பண விவகாரங்கள்ல, குடும்ப விவகாரங்கள்ல எல்லாம் உங்களுக்கு சாதகமா மாறக்கூடிய நேரம். கணவன் மனைவி உறவுல ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு. குடும்பத்துல குழந்தைகளால் ஏற்பட்ட சஞ்சலங்களும் விலகி நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ராசியில பிறந்த குழந்தைகள், இந்த நட்சத்திரத்துல பிறந்த குழந்தைகள் இன்று மேன்மை அடைந்து பதவி உயர்வை, அதாவது படிப்பில் ஆதாயத்தை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
தனுசு ராசி. இன்று உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல தேவையில்லாத செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப எதிரிகள், உங்களுடைய தனிப்பட்ட எதிரிகளுக்காக பண விரயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. அவங்க கிட்ட இன்னைக்கு அனாவசியமான வாக்குவாதங்கள் ஏற்படும். கணவன் மனைவி உறவிலும் தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்கள் உங்களுக்கு எதிர்மறையாக செயல்படுறாங்கன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் தவறுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு அனாவசியமான வார்த்தை விரயங்கள் அல்லது பண விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகளுக்குண்டான செலவுகள் அதிகரிக்கிறதுனால குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் கோபப்பட்டு பேசுவீங்க. உடன்பிறப்புகளிடமும் அனாவசியமான வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனத்தடுமாற்றம் ஏற்படுகின்ற எதிரிகளின் தொல்லைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சங்கடமான நாள். வீண் பேச்சுக்கள் ஏற்படுறதுனால உங்களுக்கு குடும்ப நிம்மதியும் உங்களுடைய தனிப்பட்ட நிம்மதியும் ஆரோக்கிய விஷயத்தில் தடுமாற்றமும் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. மருத்துவ ரீதியான செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, எட்டாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் சேர்க்கை உங்களுடைய பிரைவேட் பார்ட்ஸில் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இடுப்பு பகுதியில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மருத்துவ ரீதியான தேவைகள் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க தேவையில்லாத வார்த்தை விரயங்களை ஏற்படுத்துவீர்கள். ஒன்னா பொய்யான வார்த்தை விரயங்கள், இல்லாட்டி கொஞ்சம் பில்டப் பண்ணி பேசுவீங்க. அந்த மாதிரி தேவையில்லாத வார்த்தைகளினால் உங்களுடைய எதிர்ப்புகள், உங்களுடைய எதிரிகளின் பலம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இன்று உங்களுக்கு பண விரயம், வார்த்தை விரயம் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். மகர ராசி. ராசியில சந்திரன், சப்தமஸ்தானத்துல சுக்கிரன் சூரியன். கணவன் மனைவி உறவிலாகட்டும் அல்லது உங்களுடைய பண விவகாரங்களில் ஈடுபட்டுள்ள நபர்களாகட்டும் உங்களுக்கு தேவையில்லாத குடைச்சல்களை ஏற்படுத்துவார்கள். ஆனா மன தைரியத்தோட பேசுவீங்க. எட்டாம் இடத்துல புதன் சனியின் பார்வையில மீடியா தொழில் பண்ணுபவர்களுக்கு தேவையில்லாத காம்படிஷன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்கள் எதிரிகளின் பலம் கூடுகின்ற நேரம். அதே சமயம் உங்களுடைய வியாபார விஷயத்துல நீங்க முன்னேற்றம் அடை அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். தந்தை வழியில ஆரோக்கிய செலவுகள் குறைந்து நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்களிலிருந்து வெளிவரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கணவன் மனைவி உறவுல இது நாள் வரைக்கும் மனஸ்தாபம் இருந்ததுன்னா இன்னைக்கு உங்களுடைய தரப்பு நியாயத்தை பேசுவதற்குண்டான சூழ்நிலை சாதகமான பலன்களை ஏற்படுத்தி மன தைரியத்தோடு செயல்படுவீங்க. அதாவது ஒரு கான்பிடென்ட்டான செயல்பாடுகளின் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகளின் வளர்ச்சி அமோகமாக இருக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். உங்க ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் உடன்பிறப்புகளின் மூலமாக பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்களுக்கு தீர்வும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாள் பிரச்சனைகள், ஆரோக்கிய பிரச்சனைகள் ஆகட்டும், வியாபார பிரச்சனைகள் ஆகட்டும் முடிவுக்கு வரக்கூடிய நேரம் இது. அதை சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி எடுத்துக்கிறது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயார் மூலமாக வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். உங்களுடைய தாயாருக்கான வருமானத்தில் உங்களுக்கு உண்டான பங்கு கிடைக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய தொழில் முறையில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகக்கூடிய சூழ்நிலை. அதே சமயம் உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல சில முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கும்பராசி. விரயஸ்தானத்துல சந்திரன் சூரியனின் பார்வையில சுக்கிரனின் பார்வையில இருக்கிறதுனால அரசாங்க குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அது பற்றிய கவலைகள் உங்களுக்கு இருக்குமே தவிர அதனால எந்த விதமான கெட்ட பெயரும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அரசு வகையில உங்களுக்கு லாபங்கள் பெருகுவதற்குண்டான சூழ்நிலை. சக பணியாளர்கள் வாழ்க்கை துணையின் தவறுகளை பெரிதுபடுத்தி பேசுவீர்கள். அவர்களிடம் காட்டமான வார்த்தைகளை பயன்படுத்துவீர்கள். தவறான வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. வீண் பேச்சுக்கள் அல்லது கவலைகள் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்துல செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களில் பராமரிப்பு செலவுகள். உங்க ஆரோக்கியத்துல பெருசா பாதிப்பு இல்லை. ஆனா உங்களுடைய தேவைகளுக்காக பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுனால கையிருப்புகள் கரையும், வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு கடன் அடைபடுவதற்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க வகையில உங்கள் மேல் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதாவது உங்க பேர்ல ஒரு குற்றச்சாட்டு இல்லை ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்குன்னா அந்த கேஸோ அந்த குற்றச்சாட்டுல இருந்தோ உங்களை ரிலீவ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆனா அது சம்பந்தமான மனக்கவலைகளும் நேர விரயமும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அனாவசியமான செலவுகள் ஏற்படும். உங்களுடைய செயல்பாடுகளில் திடீர் மந்தத்தன்மை, தேவையில்லாத மனஸ்தாபங்கள், ஆரோக்கிய விஷயத்துல மனக்கவலைகள் எல்லாமே மனசு சார்ந்த விஷயமா இருக்கு. அதனால உங்களுக்கு நேர விரயம் ஏற்படுறது மட்டுமல்லாமல் உங்களுடைய காரியங்களில் இழுபறி நிலைமை, மந்தத்தன்மை, தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. உத்தியோக ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய தவறான எண்ண ஓட்டங்களின் காரணமாக பணவிரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீன ராசி. லாபஸ்தானத்துல குரு பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால யோகம் ஏற்படுகின்ற வாய்ப்பும் ஆரோக்கிய முன்னேற்றமும் குழந்தைகளின் வளர்ச்சி அமோகமான பலன்களை ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. உங்க உடம்பு ரீதியான பிரச்சனைகளுக்கு மருத்துவ தீர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். வயதானவர்கள், அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ், அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுடைய ஆரோக்கியத்துல மருத்துவ ரீதியான உதவிகள் மூலமாக முன்னேற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தனலாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வியாபார விஷயத்துல நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் எதிர்பாலினத்தவர்களின் உதவியின் மூலமாக லாபங்கள் பெருகுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் இன்று செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குழந்தைகளை பற்றிய நல்ல செய்திகள் பெருமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பெருமிதத்தின் காரணமாக பூரிப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்க ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. மதிப்பு மரியாதை உயர்வதற்குண்டான சூழ்நிலை. குழந்தைகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். இன்ஃபேக்ட் குழந்தைகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா செயல்பட்டு உங்களுடைய தேவைகளுக்கு உதவிகள் செய்வதன் மூலமாக குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற பெருமை மிகு நாள்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.